வணக்கம் பிரபுகளே. இன்று மே தினம், மே 1ஆம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினம். இந்த சர்வதேச தொழிலாளர் தினம் எப்படி ஆரம்பித்தது என்று சொன்னால், 1889ஆம் ஆண்டு அன்று பாரிஸில் சோசலிச தொழிலாளர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தொழிலாளர்களின் சர்வதேச தொழிலாளர் பாராளுமன்றத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட 18 நாடுகளைச் சேர்ந்த 400 பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இந்த வேலையாளர்கள், அதாவது தொழிலாளர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், தொழிலாளர்களுக்கு வருகின்ற அதனால் ஏற்படுகின்ற அசௌகரியங்களை கருத்திலே கொண்டு, குறிப்பாக அவர்களுக்கு அப்பொழுது இருந்த ஒரே ஒரு குறிக்கோள் அந்த வேலை நேரத்தை குறைப்பது, தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சலுகைகளை அவர்களுக்கு வழங்குவது என்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அவர்களுக்குள் இருந்தது. அவற்றையெல்லாம் கூடி தீர்மானித்து முதலாளி வர்க்கத்திலிருந்து இந்த தொழிலாளர்களை பாதுகாக்கின்ற ஒரு நோக்கத்திற்காக 8 மணி நேரம் ஒரு வேலை நேரமாக கொண்டு வரப்பட்டதோடு, தொழிலாளர்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் அவர்கள் நிவர்த்தி செய்து இதன் மூலமாக தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தையும் உருவாக்கி தொழிலாளர்களை முற்றுமுழுதாக முதலாளி வர்க்கத்திலிருந்து அந்த தொழிலாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு செயற்பாட்டினை அந்த மே மாதம் 1ஆம் தேதி அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அதைத்தான் நாங்கள் இன்று சர்வதேச தொழிலாளர் தினமாக அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வெவ்வேறுபட்ட நாடுகளில் இது வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. எங்கள் நாட்டில் இது தொழிலாளர் தினம் என்றும், சில இடங்களில் இது மே தினம் என்றும், சில இடங்களில் அது அந்த நாட்டினுடைய விடுதலை நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் கூட, எது எப்படியாக இருந்தாலும் முதலாளி வர்க்கத்தின் சுரண்டல்களிலிருந்து தொழிலாளர்களை பாதுகாத்த ஒரு தினமாக இது இருப்பதனால் இது தொழிலாளர்கள் தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.